இது நம்ம நாகர்கோயில் திருநெல்வேலி பைபாஸு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நாகர்கோயில் டு மார்த்தாண்டம் பைபாஸ். மார்த்தாண்டம் பைபாஸு அங்கே போனீங்க அப்படின்னா நாகர்கோயில். இந்த பைபாஸ் மார்த்தாண்டம் பைபாஸ் இன்னும் ஒர்க் ஆகலை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாகர்கோயில் என்னோட நாகர்கோயில் நமக்கு அந்த அப்டா மார்க்கெட், இதுதான் அப்டா மார்க்கெட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோடு. இது இந்த ரோடு வந்தால் நமக்கு அந்த பிளாட்டு போகக்கூடிய ரோடு. இது வந்து பைபாஸ். நாலு பைபாஸும் ஜங்ஷன் ஆகிற இடத்துல நமக்கு வீடு வரும். வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Welcome welcome to Grace Construction. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புக்கிங் முறையில் நிறைய வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம். அப்போ நிறைய நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரைம் ப்ரைம் லொக்கேஷனில் உங்களுக்கு நாகர்கோயிலில் உங்களுக்கு அப்டா மார்க்கெட் பக்கத்தில் இடம் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம புக்கிங் முறையில் இடம் வீடு சேர்த்து கட்டி கொடுக்குறது தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னால் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்டா மார்க்கெட்டு. அதுக்கு நேர் பின்னால் தான் நம்ம இடம் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு பிளாட்டு நம்மக்கிட்ட இருக்குது. இப்போது ஏழாம் நம்பர் பிளாட்டும் ஒன்பதாம் நம்பர் பிளாட்டும் இருக்குது. இது வந்து கிழக்க பார்த்து வரும். இது வந்து லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு பைபாஸ், அந்த இதுதான் வந்து உங்களுக்கு பைபாஸு, மார்த்தாண்டம் போகக்கூடிய பைபாஸு நாகர்கோயில். நம்ம இந்த மெயின் ரோட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா டைரெக்டாக உங்களுக்கு அந்த அப்டா மார்க்கெட்டுக்கு ஃப்ரண்டில் கொண்டு விட்டுரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இடம் வீடு சேர்த்து உங்களுக்கு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் வரும். இடம் வீடு ரெண்டு bedroom, hall, kitchen, car parking எல்லாம் வச்சு இடம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை சென்ட் இடம் வரும். மூணு சென்ட் இடமும் இருக்குது, மூன்றரை சென்ட் இடமும் இருக்குது. கிழக்க பார்த்து வரும். லேண்டு லோன் போட்டுக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு. உங்களுக்கு வந்து லோனும் போட்டுக்கலாம். அதனால் வந்து உங்களுக்கு இது நல்ல வசதியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இடம் லொக்கேஷன் வந்து அப்டா மார்க்கெட் பக்கத்தில் பைபாஸ் பக்கத்துலேயே உங்களுக்கு இந்த இடம் இருக்குது. நாகர்கோயிலில் உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னா ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் நமக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இடம் கொஞ்சம் ரேட்டு அதிகம்னால டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு பைபாஸ் பக்கத்தில் இடம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இடம் வீடு சேர்த்து தான் நம்ம வந்து இப்போ பாதை பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டரை அடி வரும், நம்ம முப்பத்தி மூணு அடி வரும், பத்து மீட்ரு உங்களுக்கு பாதை உங்களுக்கு. அதில் வந்து கிழக்க பார்த்து பிளாட் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு பிளாட்டு தான் இருக்குது. நம்ம நிறைய பிளாட்டு புக் பண்ணி நிறைய பிளாட்டில் வீடு கட்டி கொடுப்போம். நம்ம மொத்தமே இது ரேட்டு அதிகனால நம்ம வந்து ரெண்டு பிளாட்டு தான் புக் பண்ணியிருக்கோம். ரெண்டு பிளாட்டு தான் நம்ம வந்து முடிச்சிருக்கோம். அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்டா மார்க்கெட் பக்கத்தில் உங்களுக்கு நாகர்கோயில் நீங்கள் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு நாகர்கோயில் பஸ் ஸ்டாண்டு போய்க்கலாம். ரெண்டு பஸ் ஸ்டாண்டுக்கும் போய்க்கலாம், ரயில்வே ஸ்டேஷன் போய்க்கலாம். எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.